விழாவிற்கு வருகை தந்துள்ள அன்பர்களை வரவேற்பதற்கு Oman, Bahrain, Saudi Arabia, Kuwait, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய நாம் தமிழர் கட்சியின் அயலக பிரிவான செந்தமிழர் பாசறை வளைகுடா அமைப்பின் செயலாளர் சகோதரர் திரு.இரவிவர்மன் அவர்களை வரவேற்புரை வழங்கிட அழைக்கின்றேன். குழந்தைகள் அனைவரும் அமைதியாக இருக்கவும்.
இந்த திருமுருக பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒமானில் வாழும் அனைத்து தமிழர்களையும் முருக பக்தர்களையும் எங்களுடைய அழைப்பை ஏற்று சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருந்தினர்கள் அனைவருக்கும், இங்கு நடைபெறப்போகும் கலை நிகழ்ச்சிகளில் தங்களுடைய குழந்தைகளை கலந்து கொள்வதற்காக மிகுந்த சிரமப்பட்டு தயார்படுத்திய பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவர்களுடைய ஆசிரியர்களுக்கும் அனைவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். 2011ஆம் ஆண்டிலிருந்து செந்தமிழர் பாசறை அமைப்பு வளைகுடா நாடுகள் முழுக்க தன்னுடைய செயல்பாட்டில் இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ் தேசிய அரசியல் வீச்சின் தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய அரசியல் செயல்பாடுகளை தவிர்த்து தமிழின மீட்சி, பண்பாடு போன்றவற்றை அயலகத்தில் வாழும் தமிழர்களுக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பினையும் செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த 10 ஆண்டுகளாக பொங்கல் விழாக்களை அனைத்து நாடுகளிலும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக சில ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், பொங்கல் என்பது 1-2 அமைப்புகளால் மட்டுமே நடத்தப்பட்ட நிகழ்வுகளாக இருந்தது. தற்போது அது செந்தமிழர் பாசறை அமைப்பு போல பல அமைப்புகளும் பொங்கல் விழாவை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூழலும் அமைந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழர்களின் முன்னோர் மூத்த தலைமகனான முருகன் விழாவையும் திருமுருக பெருவிழாவாக நாம் தொடர்ந்து முன்னெடுக்கப் போகிறோம். இது முதலாம் ஆண்டு நாம் இங்கு ஓமானில் செய்திருக்கின்றோம். அடுத்தடுத்த ஆண்டுகளில் இன்னும் சிறப்பாக திட்டமிட்டு இன்னும் நேர்த்தியான முறையில் நாங்கள் இந்த விழாவை நடத்துவோம் என்று உறுதியேற்கிறோம். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இதுவரைக்கும் மிகப்பெரிய ஒத்துழைப்பை கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் 1 மணி நேரம் குழந்தைகளுடைய சிறப்பு நிகழ்ச்சிகள் இருக்கிறது, தேர்வலம் இருக்கிறது. அனைத்திற்கும் உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.